போடு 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 போடு.
வா கொடுத்து ஏன்டா சூத்த புண்ணாக்கிற வந்து?
ஊறினே பாப்பா.
நான் என்ன சொல்றேன்? அடிடா, நீ அடி, நீ அடி, நீ அடி. நான் என்ன வானா நான் சொல்றேன், நீ அடி.
அடி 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 பாரு அடி.
நீ நீ அடி அங்க சொல்றேன்.
நீ என்ன அடிச்சு பாரு, அடிச்சு பாரியா.
ஏன் இரு, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கணவர் ஒரு மனைவி இருந்தா அடிக்க சொந்தம் உண்டு, அணைக்க சொந்தம் உண்டு. அம்மா நாள் 11 வருஷமா, 11 வருஷமா எங்க வீட்டுக்காரருடைய கை கால் கூடிய மேல பட்டது இல்லடா தம்பி.
ஆமா அக்கா.
இப்ப யாரு என் சுவாமி கைப்பட்டது எனக்கு தேனுமே இருக்கிற பையன் மூஞ்சியாச்சு.
ஆடசி ஏன் முழுங்கி பார்ப்போம்.
நீ மூஞ்சி சொல்லி பாரு, நக்கி பாரு.
போடா
ஏ பாரு, உன் பொண்டாட்டி நீ அடி, இல்லைன்னா ஆள் போட்டு அடி.
நான் அப்படியே மதம் கொண்டுக்கிறோம் உக்காந்து.
ராசி கையை 50 பேரா இருந்தாலும் ஒரே ஆள் அடிப்பு நவரப்படா.
நான் என்ன சொல்றேன்னா, அதை பத்தி நான் சொல்லல. நான் கையை வைக்காத என் சக்காலத்தை வந்து கை வைப்பான்.
டேய் டேய் டேய்
ஏன் வந்து என் கை வைப்பான்? என் வீட்டுக்கார மேடி எவனி வந்து கை வைப்பான்?
எங்க பாரு.
என் வீட்டுக்காரன் நான் கை வைக்காத எவன் வந்து கை வைப்பான்?
பஜே.
நான் யார் வந்து கை வைப்பான்? சிரிச்சுக்கிற அப்படியே அப்படியே சிரிச்சுக்கிறேன்.
ஏய் ஏய், உங்ககிட்ட கொஞ்சத்துக்கும் குலாவரத்துக்கும் வர சொல்லல.
நான் என்ன சொல்றேன்னா,
ஒரே குத்து சாவச்சு.
நீ ஏன்டா குறுக்க பாலுக்கு நீ என்ன போனி நிக்கிற?
ஏய், உன்னை எதற்காக இன்னைக்கு வர சொன்னா?
அவன் ஜாயிண்ட் பண்ணி கொடுத்துக்கு வந்துட்டாமா.
சரி, இப்போ அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உன்னை பார்க்கிற போது மனைவியை பார்க்க வந்த நேரத்தில் வில்லு அம்பு கேடயம் இதெல்லாம் கையில தாங்கின்னு ஒரே குறியோடு வந்து நிக்கிறிய சுவாமி. எங்க போற?
அப்படி ஏழு அடி சித்தி ராமேசன் மேலே
சளிதான் தான் பூரா போட்டு சிமெண்ட் எல்லாம் போட்டு அவங்களாம் நல்ல அதில் உட்காந்து இந்த ஆட்டக்காரங்க பூரா காலி பேக்கட்டும்
அப்ப சாமானியத்தை பார்க்கணும்.
சித்திரமே சென்போன் மேனி ரத்தின பசங்கிலியே அண்ணமே போய் வர்றாண்டி அவன் ராய குறிச்ச
ஆ
ராஜா
என் குஞ்சு
குஞ்சா. நான் ஐயோ ஐயோ, இப்பயும் என் மேல அவருக்கு வெளியதான் பேசுறாரு. உள்ளுக்குள்ள என் புருஷனுக்கு அவர் என் மேல அவர் ஆசையெல்லாம் அவர் உள்ளுக்குள்ள வச்சுக்கிறாரு.
பாட்டு பாட்டு கேட்டுக்குமா.
சித்திரமே என் செம்போன்மேனி ரத்தின என் பசுங்கிலியே அன்னமே நான் போய் வாரண்டி.
அவளுக்கு வேணும்னும் போது எடுத்து பூசிக்கோளையா சாமின்னு
ஆமா, அப்படி வேணாம்
அடி
நாமளா கெட்டு
போது அடிச்சு பாரு.
அன்னமே நான் போய் வாரண்டி.
போய் பாரு.
அன்னம் என்று சொன்னால் தண்ணியில இருக்கிற தடாகத்துல அன்னம்.
ஆமா, ஓ அண்ணன்.
அந்த அன்னமாக என்ன நினைச்சிய ராஜா உள்ளுக்குள்ள மாசை வச்சு நீ அண்ணா நான் தாண்டா சும்மா கடந்துட்டேன் பாருங்க,
அடடடடா. அழுவாத, நீ அழுவாதம்மா.
அதனால போய் வாரண்டி அப்படின்றீங்க.
ஆமா ஆமா.
ஏங்க ஐயா என் சித்திராயன் வல்லாரே
ஓ
ஐயோ கதையை பாரு.
என் அழகு பார்த்தா நல்லா இல்லையம்மா? நான் நல்லா இல்ல.
சொல்லு பெரியம்மா. அதான்
என்னை விட்டுட்டு இப்படியாப்பட்ட அழகான என்னை விட்டு விட்டு
ஆடியா
ஆ
எங்க போறீங்க?
எங்க போற அப்படி கேக்குறியா?
அமராக குடிச்ச
ஆடி சிங்கம் போ நானாதிம்பி.
பாத்துக்கு சிங்கம்.
சிங்கம் போ நானாதிம்பி.
நீ சிங்கன்னு எனக்கு மாலை போட வந்த அன்னைக்கே தெரியும் நீ சிங்கன்னு. எங்க வீட்டுக்கார சிங்கன்னு.
இவளை ஏதாவது தான் அடிக்கலாம் பாட்டி.
நீ சிங்கம் என்று சொல்லி தானே அன்னைக்கு நான் மாலை போட்டேன். சிங்கம் போல நான் அதும்பி காட்டில இருக்கக்கூடிய சிங்கம் எப்படி அதுவும் அது போல நான் அதும்பி நான் தேர் விஜயனை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாரு.
அந்த சாண்டா குடிச்ச மனுஷன்
ஆண்ட குடிச்ச மனுஷனா.
அது மாதிரி நான் சொல்லுவேண்ணா.
ஆனால் இவர் அழகு இருக்குதே ராஜா, ஏ ராஜா என் கண்ணு, நீ ஒண்ணும் சொல்லாதே.
ஆமா அம்மா, என் கண்ணு
ஐயோ ஐயோ ஐயா, பெண்களுக்கு உகந்தானாதான்.
அதுவும் நான் மதிப்பேன்.
நீங்க பேசும் மொழி போகும் எங்கே சொல்லுவி
ஆஹா.
பெண்களுக்கு உகந்தனாதா.
ஓஹோ.
என் வீட்டுக்கார மேல பாக்குற பொம்பளை பூரா அம்மா ஆசைப்படுவாங்க.
யா யா
என் மஞ்சள் குஞ்சு அவரு.
ஐயோ
யா யா யா, ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாப்பிட்றதுக்கு போனோம்.
ஆமா,
அதெல்லாம் உக்காந்துன்னு என்ன எனக்கு சாங்கிரி இன்னொன்று வையின்னுது, எனக்கு என்ன மோர் ஊற்றி சாம்பார் ஊத்துனுது, எப்போ ஏந்திரிக்கும் சாப்பிடலாம், எப்போ ஏந்திரிக்கும் சாப்பிடலாம், எப்போ ஏந்திரிக்கும் சாப்பிடலான்னு நான் அந்த மூலையில சேர் போட்டு மெத்த மேலே உக்காந்துக்கிறேன்.
இந்த மூலையில் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிறோம்.
தம்பி ஒரு அக்கா உக்காந்துது, ரசம் கேட்குது, மோர் கேட்குது, சாம்பார் கூட மோர் ஊத்துனுது.
அதுல இன்னொன்னு என்ன சொல்லியா, ஜாங்கிரி எத்தாந்து வைக்கிறேங்க.
அந்த சாங்கிரி இந்த சாங்கிரி அல்லையா சாங்கிரி ஒரு கவர் எடுத்தேன்.
ஆட்டுக்காரருக்கு ஜாங்கிரி வைக்க வேணாம் ஒண்ணு.
ஒன்றும் இல்லை, சாப்பாடு கேட்க போனா கவர் ஒன்று வீட்டுல இருந்து எடுத்துன்னு போகணும்.
ஆமா, வீட்டுல இருந்து ஏத்து போகணும்.
3 இலையில இருக்க பீராஞ்சிட்டு கவர் அவங்களே கேட்குது. கவர் ஏத்தான், கவர் ஏத்தான்.
அதுக்கே கேக்குது. சக்கா சொல்லாத பார்.
யாரு கேளு சைலன்ஸ்.
சரி,
நாங்க உட்கார்ந்து இருந்து ஆட்டக்காரன் தெரிஞ்சிருந்தாங்க அவங்க கம்முன்னு இருந்திருப்பாங்க.
இந்த மூஞ்சில பார்த்து சொல்றாங்களா?
நாங்களும் மொட்டை அடிச்சுட்டு கருப்பாட்டுற மாதிரி வந்திருந்தோமே. எங்க போற, எதுக்கு போற?
பெண்களுக்கு உகந்தநாதா பேசு என் புலிநாகமே, நீ போகக்கூடிய இடம் எங்க, எந்த இடத்துக்கு போற?
ஆஹா, ஓஹோ, ஆடிங்க அண்ணா என்ற துரியானுக்கு
அவருக்கு மணி
அண்ணால் அப்படி என்றால் திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு ஒரு பேர் அண்ணால்.
அண்ணார்.
அதுக்கு அப்புறம் என் தம்பி துரியோதனுக்கு அந்த பெயர் உண்டு.
ஆமாங்க,
அண்ணால் என்ற துரியோதனுக்கு இன்னைக்கு அமராய குருச்சேத்திரம் சென்றார். இவர் ராஜாக்களை கொன்று நிரந்தரமா அந்த ஆத்திமா நகரை மூடி கொடுக்க போறேன்.
கொண்டு குவித்து. ஆமா,
சாமி ஐயா,
அங்க பாரு, நீ இருக்கும்போது வேற இடத்துக்கு போற பேரு.
இப்ப எங்க போறீங்க? அண்ணலான துரியனுக்கு இந்த அரசு முடி சூட்டி வைக்க போற.
இந்த நிரந்தரமா. ஆமா, என் தம்பி அறவக்கொடி படைத்த துரியோதனன், அறவக்கொடியோன்.
யாரு? மன்னவா
ஓ
ஆராதா கோழியோ செய்ய போறேன் என்று அருவாயாலும் என்ன செய்வேன் மன்னவாரே, இந்த அடியாவாலும் என்ன செய்வேன் சுவாமி?
ஓஹோ,
பங்காளிக்கு பாகம் தராத பர்ணக கொடியோன் என்று கேள்விப்பட்டு அறிந்தவர்.
ஆமாம், ஆஹா,
அரவ கொடி படைத்தோன், பல்லிலே சொல்லிலே விஷமும் பல்லிலே விஷமும் கொண்ட துரியோதனன் பாகம் என்பது பங்காளிக்கே கொடுக்காத அப்படியேப்பட்ட பாவி.
கொண்ட, ஆமாம்,
அந்த பாவியான துரியோதனன் அரவ கொடியோனுக்கு பகிர்ந்து நான் அமராகிய குருச்சேத்திரம் போகிறேன் அடி என்று சொல்றேன் சுவாமி.
ஆமா, இது இரவு நேரம்.
இது என்ன நேரம்? இரவில் பிரியம் கொண்ட ஐவாதானாயே என்ன பலன் தருவீர் குடி மன்னரே, நீங்கள் என்ன பலன் பெறுவீர்? சுவாமி, இது என்ன நேரம்?
இரவு நேரம்.
இறையின் பிரியம் கொண்டு, அல்ல இரவுன்னு சொல்றாங்கல்ல, இறையன் பிரியன் கொண்டு, இறையோன் இரவில் பிரியம் கொண்டு நீங்க ஐவர் ராஜாக்களை நான் கொல்ல போறேன்டி அப்படி என்று சொல்றியே.
ஆஹா ஆஹா கொண்டு
அப்படி ஐவர் ராஜாக்களை நீ கொல்வதினால் வெல்வதினால் உனக்கு என்ன பலன் இருக்குது? உனக்கு என்ன பலன்?
பலன் உனக்கு என்ன லாபம்?
அவங்க பங்காளி பங்காளிகளை அடிச்சுக்கிட்டோம், அவங்க சத்தம் அந்த நாட்டை ஆள போறாங்க, இவங்க ஆள போறாங்க.
ஆடி பைத்தியக்காரி இங்கவா.
உனக்கு என்ன பலன்? அங்க கொல்லுவதனால இவரை கொல்லக்கூடியதான் உனக்கு என்ன பலன்?
நான் என்ன சொல்றேன்னா, பாட்டா பாடி தாள மாத்தராசி ஜனங்க கேட்காத போறதை விட விளக்கமா கதையா சொல்ற பலன் சொல்றியே.
என்ன பலன்?
பொம்பளைங்க களை பறிக்க போனாலும், நடவு நட போனாலும், களை வெட்ட போனாலும் இவ்வளோ கூலி கொடுப்பானாலும் நினச்சிட்டு போகக்கூடாது. ஆம்பளை ஒரு வியாபாரத்துக்கு போனாலும் மற்ற லாபம் கிடைக்குமான்னு நினச்சிட்டு போகக்கூடாது. இந்த உடம்பு நம்மளது இல்லைன்னு கள்ளங்கவர்த்து செய்தால்
உழைப்புக்கு தந்த ஊதியம்.
உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமா, சிவன் கொடுப்பான்.
செய்த கூலி சிவன் கொடுப்பான். அதனால நான் அது வரைக்கும் கூடிய பலனை நம்பி போகல, நிலை அறியாமல் பேசாதே. அதனால நான் ஏன் போறேன், என்ன காரணம் உனக்கு தெரியுமா?
அப்படியேப்பட்ட நன்மை என்ன உனக்கு அவங்க செஞ்சுக்கிறாங்க? அப்படியேப்பட்ட உதவி உனக்கு என்ன துரியோதனை செய்திருக்கார்? அதனால் நான் போகிறேன் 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 என்று எந்த நேரமும் வில்லு அம்பு கேடயம் இதெல்லாம் கையில தாங்கி கொண்டு நிக்கிறியே, அப்படி என்னதான் உனக்கு பலன்? என்னதான் என்ன செஞ்சுக்கிறாங்க? சொல்லு, ஒரு வேறல விடு, சொல்லு. பொண்டாட்டி விடு விட்டு அந்த ஆள் அங்க கிடந்தாருமா நாள் எனக்கு ஆத்திரம் ஒரு பக்கம். என்ன
அம்மா உனக்கு ஆத்திரம் வருது எனக்கு இந்த நேரத்துல
என்னடா பணம் போன
அது பலன் ஒன்று இல்லை என்று
அது பலன்
இல்லை என்று அறிந்தாதை
நிலையறியாமல் வந்த மனம் போன படிக்கெல்லாம் என்னையமா பேசலாமா?
ஆமா. ஆஹா ஏன்னா
ராஜகோபால ஆசிரியரும் இப்ப நாம பாடுறோம்னா ராஜகோபால ஆசிரியர் போட்டது மட்டும் இப்ப பாடல, மூன்று ஆசிரியர் போட்டதும் கலந்து கட்டி அடிக்கிறோம் நம்ம இப்ப. என்ன அதுல வந்து மூன்று ஆசான்கள் போட்டதையும் நம்ம ஒரு ஊர்ல நம்ம ஆடிட்டு வேற ஊர்ல வந்தோம்னா ஏன் அந்த இடத்துல அந்த பாட்டை பாடினாங்க, கலந்து பாடினாங்க எங்க பாடல்னு சொல்லுவாங்க.
கேட்பாங்க.
அதனால இதுல கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இன்னைக்கு வச்சு சாப்பாட்டுல எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த மாதிரி எடுத்துன்னு வரேன்.
அவனை தொட்டு சாப்பிடணும்.
அதனால நான் போறது போறதான். இப்ப என்ன சொல்ல வர?
பொண்டாட்டி பாரு.
என்ன அது பொண்டாட்டி பாரு.
ஐயா
ஏன் நீ பாக்குறியா? அப்புறம் வேற என்ன பாக்குற?
டாய், உன் வார்த்தை நான் கேட்க வரல, நான் போயே தான் தீர்வேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆஹா கண்டிப்பா. ஆமா.
மன்னவா, உன்னை ஏன் இப்படி எல்லாம் வளர்த்தார் என்று சொன்னால் உன்னை கொஞ்சி விரியா மூடா
ஓ ஏ
மன்னவா, உன்னை குழந்தையை போல் வளர்த்து உன்னை கொல்ல துணிந்தார் ஐயா என் கண்ணாளரே. ஐயா குழந்தையா வளர்த்தார் ஐயா, கொல்ல துணிந்தார் ஐயா. அந்த வஞ்சாக பாவி மன்னவா,
ஏது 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 ஏது
உன்னை வளர்த்தால சண்டை செய்ய என் மன்னவாரே. என் மன்னவாரே, என் மன்னவாரே. வஞ்சகமான பாவி திரிது காட்டின மகனே மகனே என்று வளர்த்ததெல்லாம் மனைவியோட வாழணும், பிள்ளைகளோடு வாழணும் அப்படி என்று உனக்கு உணவு வந்து உண்ட வீட்டுக்கு நான் ரெண்டக்க நினைக்க மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் உனக்கு சாப்பாடு கொடுத்தது உன்னை மகனே மகனே என்று பொத்தி வளர்த்தது திரு ராட்டினன். வாழ்வதற்கு வளர்க்கவில்லை. உன்னை அமராகிய குருச்சேத்திரத்துக்கு அனுப்பி உன்னை சாகதான் வளர்த்தாரோ தவிர அதனாலதான் பாசத்தை காட்டி வளர்த்தார்.
அனுப்பி உன் பேச்சு கேட்டா உயிரோடு இருக்கலாம், நீ அங்க போனா செத்துருவ,
என் பேச்சை கேளுங்க. என்ன பொண்டாட்டி சொல்றத புருஷன் கேட்கணும், அதான் வெற்றி ஆகும் போகக்கூடிய இடம்.
அங்க போனா செத்துருவன்ற.
நான் சொல்றதை யாவா இப்பயும் கேடு. ஆம்பளை அவன் போகும்போது ஒரு பொண்டாட்டி தடுக்கிறான்னா அதை மீறி போகக்கூடாது, நின்னுடணும்.
ஆமாம்மா. ஆ போனா ஆமா.
மீறி போனா பெரிய வண்டியில வராயாமா, லாரியில வராயாமா, அதான் பூரா ஏமா வந்துருவான்.
ஆ ஆமா.
அது போல நான் சொல்றேன்.
அது எந்த கேதி நேர்ந்துட்டாலும் உந்தன் மோடி கேட்பது ஏற்குமோ இது மார்க்கமோ?
அது எந்த கேள்வி வந்துட்டாலும் உங்கள் மொழி கேட்பது ஏற்குமோ, இது மார்க்கமோ
அந்த முட்டி ஒரு காலத்துக்கு வித்தையா பெருக்கிறவன் அம்மானோ என்னை நம்பினால் அந்த நம்மானோ வந்து தம்பி துரியோதன அவனுக்கு மட்டும் நண்பன் இல்ல, நான் ஒரு குடும்ப நண்பன்.
ஆ ஆ ஆமாங்க. குடும்ப நண்பன்.
ஒரு தினத்தில்
அப்படின்னா குடும்ப நண்பன்.
ஆ
துரியோதனன் பார்ப்பதற்கு அவனுடைய அரண்மனை சென்றேன்.
ஆமாம்.
அப்போ